தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போடு போடு போடு.
ஆங்காங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும், இங்கே பெருமளவில் கூடியிருக்கக்கூடிய நாம் தமிழர் உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற கட்சிகள் எல்லாம் தேர்தலுக்கு யாரோட கூட்டணி சேரலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக களமிறங்கியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாமெல்லாம் வாக்களித்தோம். அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதிமுக ஆட்சியில உள்ள குறைகளை எல்லாம் நாங்கள் நிவர்த்தி செய்வோம், அனைத்து குறைகளையும் நாங்கள் 100 நாளைக்குள்ள சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி பொட்டியா வச்சு ஐயா மனு வாங்கினாரு. ஆனால் 100 நாட்களுக்குள் அதையெல்லாம் நாங்கள் சரி செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு 1000 நாளை கடந்து விட்டதே, ஒன்றும் சரி செய்த பாடில்லை. அதிமுக ஆட்சியில என்னென்ன குறைபாடுகள் இருந்துச்சோ அதை விட அதிகமாக தான் இப்பொழுது இருக்குது ஒழிய அது தீர்ந்த பாடில்லை. இன்னும் சொல்வதானால் பேய்க்கு பயந்து பிசாசுக்கு வாக்கப்பட்ட கதையாயிடுச்சு. இவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது நாங்கள் நீட் தேர்வை ஒழிப்போம் என்று சொன்னார்கள். ஒழித்தீர்களா என்று இப்பொழுது மக்கள் கேட்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். அப்படி ரத்து செய்தீர்களா என்று இப்பொழுது மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் ஒருபடி மேல போய் நீ கழுத்துல காலில போட்டுக்க நகையெல்லாம் கொண்டு போய் வையே, நகைக்கடன் ரத்து பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஆனால் நகை வந்து போனதுதான் மிச்சம். இப்படி மக்கள் நலனில் எந்தவித அக்கறையும் கொள்ளாத இந்த ஆட்சியாளர்கள் 50 ஆண்டு காலத்துல நம்ம 50 ஆண்டு காலமா மாறி மாறி வாக்கு செலுத்துறோம். எதுக்காக வாக்கு செலுத்துறோம்? அடிப்படை உரிமைகளான குடிநீர் நம்மளுக்கு இலவசமா கிடைக்கணும், உலகத்தரம் வாய்ந்த கல்வி இலவசமா கிடைக்கணும், மருத்துவம் நமக்கு இலவசமா கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நாம் வாக்கு செலுத்துறோம். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு முறையும் நம்மை ஏமாற்றி வாக்குகளை பறிப்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அதனால்தான் நாம் தமிழர் கட்சி இதையெல்லாம் நாங்கள் தருவோம், எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் தருவோம் என்று களமிறங்கியிருக்கு. நீங்க பொதுவாக கேட்கலாம், இத்தனை கட்சிகள் இருக்கு, இத்தனை கொடிகள் இருக்கு, ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி, எதுக்காக நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம்.
இந்த இளைய சமுதாயத்தை போதையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் நாம் தமிழர் கட்சி. பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் நாம் தமிழர் கட்சி. கிணத்துக்கடவு தொகுதி உள்பட கோவையில் உள்ள கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும் நாம் தமிழர் கட்சி. ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் தமிழக மக்களை காக்க வேண்டும் நாம் தமிழர் கட்சி. இப்ப இன்றைக்கு வந்த செய்தி பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இருக்கிற கட்சிகள்லாம் வந்து பதவியை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த திமுக அதிமுகவுடைய முந்தானை பிடிச்சிட்டே நம்ம காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர்களுக்கு மத்தியில உங்களை மட்டுமே நம்பி உங்களோடு மட்டுமே கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கிறோம். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எதிரின்னு பாத்தீங்க அப்படின்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக மட்டுமல்ல, தேர்தல் ஆணையமும் எங்களுக்கு எதிரியாகத்தான் இருக்கிறது. இதற்கு முந்தைய தேர்தலில் மெழுகுவர்த்தி, அதற்கு பிறகு கரும்பு விவசாயி, அதற்கு பிறகு மைக் சின்னம், இப்போ விவசாய சின்னம். இருந்தும் இத்தனை இடர்பாடுகள் இருந்தாலும் மக்களை காக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே நாம் தமிழர் கட்சி களம் கண்டுள்ளது. மற்ற கட்சிகள் எல்லாம் இந்த அமைப்புகளோட கூட்டணி வைக்கலாமா, அவர்களோட கூட்டணி வைக்கலாமா என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில தமிழக மக்களோடு தான் கூட்டணி என்று துணிந்து களத்தில் இருக்கு. இப்ப வந்து நம்முடைய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் கிளம்பியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். 4 வருஷமா தமிழகத்தை காக்கிறதுக்கு இவர் வரல. உள்ளபடியே பாத்தீங்க அப்படின்னா சட்டமன்றத்துல தான் அதிமுக எதிர்கட்சி, மக்கள் மன்றத்தில் எதிர்கட்சி என்றுமே நாம் தமிழர் கட்சி. வருகிற சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நாம் தமிழர் வேட்பாளர்களுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.